இந்த ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தர்ப்பணம் கரெக்டாக கொடுக்கணும்னு ஏன் தலைக்கீழ அப்போலேருந்து சொல்லிட்டு வராங்கன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் அது கொடுக்கறதுனால என்ன, நம்ம அவங்க செய்கிறதுனால என்ன நினைக்கிறாங்க, இந்த என்ன என்னன்னு கேட்க கேட்க நம்ம வந்து வீட்டில் முக்கியமான ஒரு தானம் பண்ணணும். அதுதான் வந்து அன்னதானம். தாளிக்காமல், தயிர் சாதத்தை தாளிக்காமல் நம்ம பார்சல் பண்ணி கொண்டு போயிட்டு நம்ம அழகாக இருக்குல்ல, அதை உங்களுக்கு கொடுக்கலாம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஆடி அமாவாசை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான நாள், நம்மளுடைய முன்னோர்களுக்கான நாள். ஒரு ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தாத்தா, தாத்தாக்கு மேலே கொள்ளு தாத்தா, இப்படி வரிசையாக தெரியும், அதுக்கு மேலே தெரியாது. ஆனாலும் ஒரு பரம்பரை இருக்கிறது, ஒரு லைன் இருக்குது, ஒரு பெரிய ஒரு வால் இருக்கிறது. அதுதான் வந்து ட்ரீ, இந்த ஃபேமிலி ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ திடீர்னு யாரையாவது கேட்டாங்கன்னா உங்களோட முப்பான்ட்ட கேட்டால் த அப்படியே அப்படிம்பாங்க, தடுமாறுவாங்க. காரணம் தெரிந்து கொள்வதில்லை, அவங்கள மறந்துடுறோம். அந்த ஞாபகப்படுத்தும் ஒரு அற்புதமான ஒரு நாள், அவங்கள நினைவில் வைத்து அவங்களுக்கான ஒரு சின்ன பூஜைகள் செய்யும் நாள் தான். ஏன்னா நம்மளுடைய கண்டிப்பாக நல்லா தெரியும், ஆசீர்வாதம் என்பது ஆ என்றால் பெருசு, சீர்னா பேலன்ஸ், வாதம் என்றால் பஞ்சபூதத்தை அனைத்தையும் அள்ளி கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியான நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. மற்ற நாள் எல்லாமே உண்டு, ஆனால் இது ஒரு ஸ்பெஷல் டே. இந்த அற்புதமான ஒரு நாளில் வந்து நம்ம முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவங்கள வணங்கி, ஏன்னா தொட்டன்று தொற்றிக்கொள்ள பற்றன்று பற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை? நம்ம முன்னோர்களை, நம்மளுடைய குலதெய்வங்களை. இப்படி சுற்றி நம்மளை சுற்றி கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ நல்ல ஆத்மாக்கள் நம்மளை வாழ்த்தி கொண்டே இருக்கும். நன்னாயிரு, நல்லாயிரு, நல்லாயிரு, நல்லாயிரு இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். அதாவது நீங்கள் என்னெல்லாம் பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ அத்தனையுமே அப்படி ஆகட்டும். அதனால தான் திங்க் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாள் அற்புதமான ஒரு பேராற்றல் கொண்ட ஒரு நாள். இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய தாத்தா அவங்களுக்கு முன்னாடிலாம் ஓரளவு முன்னாடியே கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், நம்ம வாழ்க்கையில் வந்து கடந்து போக போகிறோம் நிறையா விஷயங்கள்னாக்கா அவங்களோட துணையும் அவங்களுடைய அரவணைப்பும் அவங்களுடைய அன்பும் அவங்களுடைய சக்தியும் ஆசீர்வாதமும் வேண்டும். நம்ம சுத்தமாக மறந்துட்டோம்னா அவங்க வந்து கோபம்லாம் ஒன்றும் பட மாட்டாங்க. ஐயோ நம்மளை மறந்துட்டாங்களே, நம்ம அவங்களுடைய எண்ணங்கள்லாம் இருக்கட்டுமே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் பல பிறப்புகள் எடுத்திருக்கலாம், ஆனால் கூட்டின் அருமையும் பெருமையும் ஒரே இடத்துல ஒரு எனர்ஜியாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதனால தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, வணங்குவோம். அதாவது மரியாதைக்குரிய ஒரு அற்புதமான நாள், வணங்கி நம்ம உணர்வுகளை நினைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தர்ப்பணம். அதாவது வீ அமாவாசை எல்லா அமாவாசையும் சொல்லுவாங்க. இந்த ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய தாத்தாவாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம், ஓரளவுக்கு தெரியுது இல்லையா? அவங்களெல்லாம் நம்ம நினைவு கூர்ந்து அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுக்கான தர்ப்பணம், அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு மரியாதை செய்து செய்தோம் என்றால் அவங்களுக்கு அந்த பிண்டம் போய் சேரும். நம்மளுடைய பிண்டம் வந்து ஒழுங்காக கரை சேரணும்னா நம்ம வாழ்க்கையில் அவங்களுடைய பிண்டம் ஆகிய அந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அவங்களுக்கு போய் பிண்டமாய் உணவாய் சக்தியாய் அவங்களுக்கு நீராய் போய் சேரணும்.
ஸோ அதில் குறை செய்யும்போது தான் நமக்கு ஏதாவது ஒரு டிஃபெக்ட்டு, நமக்கான தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க கை சோர்ந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜில் ஒரு வருத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளை ஓரளவு ஸ்லாங் பண்ணும். அதனால தான் நம்ம வந்து திதிகளை கரெக்டாக கொடுக்கணும், தர்ப்பணம் கரெக்டாக கொடுக்கணும்னு ஏன் தலைக்கீழ அப்போலேருந்து சொல்லிட்டு வராங்கன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் அது கொடுக்கறதுனால என்ன, நம்ம அவங்க செய்கிறதுனால என்ன நினைக்கிறாங்க, இந்த என்ன என்னன்னு கேட்க கேட்க அவங்க பின்னோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள நான் வந்து குடும்பத்தோடு அப்படி அழைச்சிட்டு போயிட்டே இருக்கணும், ஜாலியாக போய்கிட்டே இருக்கணும். நம்மளோட தாத்தா பாட்டி எல்லாம் வாங்க வாங்க நல்லா இருங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள், அதாவது அம்மனுக்குரிய நாள் தான் ஆடி மாதம் ஃபுல்லாகவே. அந்த அம்மன் நமக்குள்ள சக்திகளை அவங்களுக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக தான் இருப்பார்கள். அதனால் இந்த ஆடி அமாவாசையில் சிறப்பாக நல்லா வீட்டில் சுத்தம் பண்ணிவிட்டு, ஏன்னா அவங்களாம் வரணும், முன்னோர்கள் வரணும், குலதெய்வங்கள் வருவாங்க. வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம அந்த பூஜையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக பூ அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அங்கே நறுமணத்தோடு அந்த வீடை வச்சுக்கிட்டு அன்றைக்கி நம்ம வந்து அன்னைக்கு ஒரு நாள் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் முக்கியமானது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோயிலில் போய் தர்ப்பணம் கொடுப்பாங்க. அன்றைக்கி அவங்களுக்கு வந்து எள்ளுருண்டை, எள் சாதத்தில் வந்து எள்ளை பனைஞ்சு கொடுத்தாலே போதுமான விஷயம். அகத்திக்கீரை கொடுக்கலாம். இப்படி மனம் மார்ந்த ஒரு அற்புதமான ஒரு அர்ப்பணிப்பாக சரணாகதியோடு நம்ம முன்னோர்களை நினச்சி, பேர் தெரியலனாலும் பரவாயில்ல, என்னையும் என் குடும்பத்தையும் சார்ந்த எனது மூத்தோர்களே முன்னோர்களே அப்படின்னு சொல்லிட்டு என் பரம்பரையானவர்களே பரம்பரையில் இருப்பவர்களேன்னு சொன்னாலே போதும். இது மாதிரி சொல்லி அவங்களுக்கு பிண்டங்கள் வச்சு அவங்களுக்கு வந்து எப்போதும் போல் தர்ப்பணம் கொடுப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம ஸ்பெஷலாக செய்ய போகிறது உங்களுக்கு தான் சொல்ல போகிறேன். ஒரு வெள்ளை பேப்பரில் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு யார் யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணுமோ அவங்க பேரெல்லாம் அழகாக எழுதிக்கோங்க. எழுதலைன்னா என் அப்படியே ஒரு வார்த்தையாகவே எழுதிங்க, என் குடும்பத்தை ஆளும் நம்மளுடைய மூத்தோர்களே பித்ருக்களேன்னு அழகாக எழுதிட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்ச வரைக்கும் அந்த பேரெல்லாம் எழுதிட்டு அதில் நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அதை எழுதிட்டு தர்பை புல் கொஞ்சம் எள்ளை உள்ளே வச்சு அப்படியே சுருட்டி ஒரு ரப்பர் பேண்டோ நூலில் போட்டு கட்டி நம்ம வச்சிட வேண்டியதுதான். அன்னைக்கு ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம சாமியெல்லாம் கும்பிடும் பொழுது அவங்களுடைய ஒரு வாழை இலையில் அழகாக ஒரு ஒரு பிளெயின் வாழை இலையில் நீங்கள் பூவெல்லாம் வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, தேங்காயெல்லாம் உடச்சி வச்சுட்டு அந்த வாழை இலையில் அழகாக அந்த தர்பை அந்த ஒரு பேப்பரில் பேர் எழுதியிருக்கீங்க இல்லையா, அதில் தர்பையை வச்சு நம்ம அழகாக சுற்றி அழகாக வச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அது பக்கத்தில் நீங்கள் இந்த பிண்டம் வச்சு அதை காக்காய்க்கு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அற்புதமாக செயல்படும். இப்படி நம்ம அழகாக நம்ம வாழை இலையில் பூஜையெல்லாம் முடித்த பிறகு நம்ம அழகாக ஈவினிங் டைமில் கால்படாத இடத்துல நீர்நிலையில், அதாவது குளம் ஆறுகள் அந்த மாதிரி இடத்துல விட்டுடலாம். இல்லைன்னா உங்களால் அடுத்த நாள் போக முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் அடுத்த அடுத்த நாள், அதாவது அடுத்த நாள் பாட்டியம்மை வரும் அன்றைக்கி விடாமல் அதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு எங்கேயாவது ஆஃபீஸில் போகும்போதோ இல்லை தூரத்துக்கு போகும்போதோ இல்லை நீங்கள் ஊர்களுக்கு போகும்போதோ அது நீர்நிலையில் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து போய் முழுமையாக போய் சேரும். இப்படி நம்ம எல்லோரும் பிண்டங்கள் கொடுத்து அந்த சாப்பாட்டில் எள்ளை கரைச்சி நம்ம தண்ணியிலையும் கொடுத்துட்டு நம்ம தர்ப்பணமாக கொடுத்துட்டு வந்த பிறகு நம்ம வந்து வீட்டில் முக்கியமான ஒரு தானம் பண்ணணும். அதுதான் வந்து அன்னதானம். தாளிக்காமல், தயிர் சாதத்தை தாளிக்காமல் நம்ம பார்சல் பண்ணி கொண்டு போயிட்டு நம்ம அழகாக இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம், வஸ்திரம் கொடுக்கலாம், வயசானவங்களுக்கு கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும் பொழுது நம்ம முன்னோர்கள் அவசியம் ஏதோ ரூபத்துலையாவது வந்து நம்மக்கிட்ட அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி வாங்கும் பொழுது திருப்தி, இந்த திருப்திகள் நம்ம அவங்களுக்கு கொடுக்க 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 நம்ம வாழ்க்கையில் அதிருப்தி இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் காணாக்கி பிளஸ்ஸிங் கொடுத்து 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 ஆசீர்வாதம் பண்ணி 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 நம்மளுடைய வாழ்க்கையை மேன்மையை செய்வது தான் இந்த அற்புதமான ஒரு நாள். முன்னோர்களை நம்ம என்றைக்குமே மறந்துடக்கூடாது. நம்ம பித்ரு வந்து என்றைக்கு எந்த ஒரு ச இதுலேயும் அது முக்கியமான டேஸ் வருதா அவங்கள நினைச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். பிளெஸ்ஸிங்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் தான் இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து பல பேர் உயர்ந்ததுக்கு காரணம் ஆசீர்வாதம். இந்த வாதம் வந்து தம்மாகி நின்றுச்சுனாக்கா வாழ்க்கையும் இப்படி பிரேக்காகி நின்றுடும். இந்த தம்மே ஆக விடக்கூடாது. ஆசீர்வாதம் மட்டும்தான் இருக்க வேண்டும். அது அழகாக போய்கிட்டே இருக்கும். நம்மளுடைய எல்லாருடைய சிந்தனையும் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா நல்லா இரு, அவ்வளோதான். குட்னஸ், ஹோலினஸ், இந்த டிவைனிட்டிக்கு ஒரே ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா தானம். அடுத்தவங்களை மகிழ்வித்து நம்ம வாழணும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி நம்ம முன்னோர்களையும் கண்டிப்பாக மகிழ்விக்கிற நாள் இந்த ஆடி அமாவாசை. இது அழகாக சிறப்பாக செஞ்சிட்டோம்னாலே போதுமான விஷயம் நமக்கு பூர்த்தியாகும். அன்றைய நாள் பூர்த்தி ஆகிறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அம்மனுடைய சிறல், அதுமாரி நம்மளுடைய கடவுள்கள், சக்திகள் எல்லாமே ஒன்று கூடிய நாள் இந்த ஆடி. இந்த ஆடி மாதத்துல ஏன் இவ்வளோ விஷயம் வருது, இவ்வளோ பண்டிகைகள் வருது, இவ்வளோ சின்ன சக்தியான நாள் மாதம் எல்லாமே அப்படி தான். ஸோ அதனால் தர்ப்பணம் என்பதை முக்கியமாக வச்சுக்கோங்க. அர்ப்பணம் வாழ்க்கையில் நமக்காக அர்ப்பணம் செஞ்சுட்டு போயிருக்காங்க பார்த்திங்களா அவங்க. அதனால் அவங்கள நினைத்து அவங்க செய்து கொடுத்த அத்தனை நல்ல விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அது கொண்டு வந்தோம்னா அவங்க ச சந்தோஷப்படுவாங்க, நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருப்பாங்க. சிறப்பு சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.